ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுதா அல்லது பாதகமா இருக்க போகுதான்றதை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலச்சக்கரத்தின் ரெண்டாவது ராசி தான் இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா, சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாவகத்துக்கு 11வது வீட்டில், அதாவது மீன ராசியில குருவுடைய வீட்டில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப உங்க வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் அது 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல போய் உச்சம் அடைஞ்ச விஷயம் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். ஆனா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 2 மாசம் ஒரு 1.5 மாச காலமாவே இன்னைக்கு அந்த உச்சம் அடைஞ்ச கிரகம் போய் பார்த்தீங்க அப்படின்னா வக்கரத்துல இருந்தாரு. அப்ப அந்த வக்கரத்துல இருந்த கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கல. அதாவது கொடுக்குற மாதிரி கொடுத்து அதை கெடுத்துட்டார். இதுதான் ஒரு வகையான உண்மை. கிட்டத்தட்ட இந்த ஒரு 20-25 நாள் அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எந்த ஒரு விஷயமும் கைகூடி வர மாதிரி தெரிஞ்ச விஷயம் கூட காலதாமதங்கள் ஆனதுக்கு காரணம் உங்களோட வீட்டுக்கு அதிபதி உச்சமடைஞ்ச கிரகம் நல்லது பண்றாரு. ஆனா வக்கரம் அடையும் போது என்ன பண்றாரு, அதுக்கு ஆப்போசிட் பலன்களை கொடுக்கிறாரு. சரிங்களா? அப்ப ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைஞ்சு இப்ப வக்கரம் அடைஞ்சிருந்தாரு. அப்படி அடைஞ்ச வக்கரம் அடைஞ்சவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 13ஆம் தேதி அன்னைக்கு, இந்த ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்ப அந்த சுக்கிர பகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது கண்டிப்பா என்ன பண்றாரு, இயல்பு நிலைக்கு திரும்புறாரு. அந்த இயல்பு நிலைக்கு திரும்பும் போது ரிஷப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை சரி, உங்களுடைய வாழ்வாதாரம் சரி, கண்டிப்பா நல்ல பலன்களை கொடுக்க போறாரு. சரிங்களா? அதாவதுன்றது வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். சரிங்களா? 13ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் அதாவதுன்றது வக்கர நிவர்த்தி ஆகிறார். மீன ராசியில பாத்தீங்கன்னா புதனும் வக்கரம் அடைஞ்சிருந்தாரு, சுக்கிர பகவானும் வக்கரம் அடைஞ்சிருந்தாரு. அப்படி வக்கரம் அடைஞ்சவர் 7ஆம் தேதி புதன் பகவான் நிவர்த்தி ஆகிறாரு, 13ஆம் தேதி சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. அப்ப அந்த 13ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுடைய நிலைமை பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்க போகுது. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்த உடைய மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கே சனி பெயர்ச்சியானார் பாத்தீங்களா, அது உங்களுக்கு அற்புதமான நேரம். ஏன்னா கும்ப ராசியில இருந்த சனி பகவான் அவர் மீன ராசிக்கு வரும்போது சனியுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 3 இடத்தை பார்ப்பார். சனி பொதுவாக நிறைய பேர் சொல்லுவாங்க, சனி பார்த்தா அதாவது சிரமமான நேரம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா 12 ராசியில பார்த்தீங்கன்னா 3 ராசிக்கு நல்லது பண்ணுவார் எப்பயுமே. 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம்.
இந்த 3 வீட்டுக்குமே சனி பகவான் நல்லதை பண்ணுவார். அப்ப மீன ராசியிலிருந்து மூணாவது ராசி எந்த ராசின்னு பார்த்தா உங்க ராசி தான். ரிஷப ராசிக்கு நல்ல மாற்றத்தை நல்ல யோகத்தை கொடுக்கிறார். ஏன்னா சனி வந்து பார்க்கும் இடத்துக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். குரு வந்து எப்படி தெரியுங்களா, இருக்கிற வீட்டுக்கும் நல்லது கொடுப்பாரு, பார்க்கிற வீட்டுக்கும் நல்லது கொடுப்பாரு. அவரு தான் குரு பகவான். ஆனா சனி பகவான் பார்க்கிற வீட்டுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார். அப்ப தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் வந்து மீன ராசியிலிருந்து மூணாவது ராசியை உங்க ராசி பார்க்கும்போது தொழில் மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு அதிபதி இன்னைக்கு 13ஆம் தேதி உச்சமடைஞ்ச கிரகம் போய் வக்கரத்துல இருந்ததுனால அந்த உச்சத்துக்கு உண்டான பலன்களை கொடுக்கல. 13ஆம் தேதிக்கு மேல அந்த வக்கர நிவர்த்தி ஆகும் போது திருமண தடைகள், ஏன்னா சுக்கிரன்னாவே மனைவிதான், அதாவது ஒரு பெண் கிரகம் அப்படின்னு சொல்றவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த வக்கர நிவர்த்தி ஆகும் போது அப்போ உங்களுடைய மைண்ட் நிறைய வேலை செய்யும். ஆனா இப்ப பாருங்க, உங்க மைண்ட் எல்லாம் வேலை செய்யாது. இது பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, இல்லை இப்படி போகலாமா, இல்லை இப்படி வரலாமா, எதை செஞ்சா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், பல சிந்தனைகளோடு இருப்பீங்க. அந்த மாதிரி நிலைமையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13ஆம் தேதிக்கு மேல நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12வது பாவகத்துக்கும் அடுத்தது 7வது பாவகத்துக்கும், அதாவது விருச்சக ராசிக்கு மீன ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 2வது குடும்பஸ்தானத்துல இருந்து வந்தாரு. இப்ப அடுத்தது இந்த ஏப்ரல் மாசம் 2ஆம் தேதி குடும்பஸ்தானத்துல இருந்து தனஸ்தானத்துல இருந்து தைரியஸ்தானத்துக்கு போறாரு, கடகராசிக்கு போறாரு. கடகராசிக்கு போக வேண்டிய செவ்வாய் பகவான் அங்கு போயிட்டு நீச்சம் அடைகிறார். அப்ப 12ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம் போய் நீச்சம் அடையும் போது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது. ஏன்னா 6, 8, 12ஆம் இடம் கிரகம் வேலை செய்யாது. அப்ப வேலை செய்யாத கிரகம் போய் நீச்சம் அடையும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உறவுகளுக்குள்ளார அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ளார இதுக்குள்ளார இந்த பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வாய் தகராறு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு கண்டிப்பா சமாதானம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்குன்றது 14ஆம் தேதி இந்த ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல இன்னைக்கு வந்து வட்டன்றது இருக்க வேண்டிய சூரிய பகவான் 12ஆம் இடத்துக்கு வராரு. அப்ப இந்த 14ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாசம் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றவர் யாருன்னா சூரிய பகவான் மட்டும்தான். சரிங்களா? 14ஆம் தேதிக்கு மேல பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்படி சரிபாதி பிரிச்சுக்கோங்க 14ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா சுக்கிரன் வேலை செய்ய மாட்டார் சொன்ன பாத்தீங்களா, வக்கரத்துல இருக்கிறதுனால. அப்ப 13ஆம் தேதி தானே வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. அப்ப 14ஆம் தேதியில இருந்து வேலை செய்வாரு. அப்ப 14ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவாரு. 14ஆம் தேதியிலிருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் நல்லது பண்ணுவார். கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலுமே அதாவதுன்றது உங்களுக்கு இந்த உடைய ஏப்ரல் மாசம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி அன்னைக்கு விசுவாவசு வருடத்துடைய தமிழ் வருட பிறப்பு. இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு ஒரு பொற்காலமா இருக்க போகுது. ஏன்னா கடந்த காலம் இந்த குரோதி வருடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய சிரமங்கள் கொடுத்துருக்கும். குரோதி வருடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் முடக்கம், குடும்ப கஷ்டம், தொழில் முடக்கம், நிம்மதியில்லாத வாழ்க்கை, எதை தொட்டா நம்ம நிலைமை மாறுமோ அப்படின்னு இருந்தவங்களுக்கு கண்டிப்பா இந்த விசுவாவசு வருடத்துடைய உங்களுடைய வருட பிறப்பு ரிஷப ராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி வாஸ்து நாள் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாசம் 23ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள். ஏதாவது நீங்க மண்ணு மனை பூமி இடம் பிரச்சனை, அதாவது பூமி பூச்சி போடுறதுக்கு, ஏதாவது மண்மனை சார்ந்த சாமி கும்பிட்றதுக்கு வாஸ்து நாள் அருமையான நாள். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாசம் 23ஆம் தேதி வாஸ்து நாள் வருது. இது நீங்க பயன்படுத்திக்கிடலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பங்குனி மாசம் 11ஆம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்குனி உத்தரம். அது வந்து நீங்க ஒரு சாமி கும்பிட்றதுக்கோ இல்லை ரெண்டாவது ஏதாவது சுப விசேஷங்கள் பண்றதுக்கு பங்குனி உத்தரத்தை அன்னைக்கு சாமி கும்பிட்டா நல்லது. அதனால நீங்க அன்னைக்கு கும்பிட்டுக்கிறது அது நல்லது. அடுத்தது 12ஆம் தேதி நிறைஞ்ச பௌர்ணமி. இந்த உடைய கரெக்டான்றது ஏப்ரல் மாசம் 12ஆம் தேதி நிறைஞ்ச பௌர்ணமி. நம்மளுடைய இந்த காலகட்டத்தில், ஏன்னா இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சிரமத்துல இருந்திருந்தாலும் ஏதோ இந்த விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம், ரெண்டாவது இந்த சனி பயிற்சி அடைஞ்ச காலகட்டம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிற காலகட்டம், உங்க ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான். ஏன்னா உங்களுக்கு வந்து தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவானும் இன்னைக்கு இந்த மாசம் 7ஆம் தேதியை, ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதியை அவரும் வந்து புதன் பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. புதன் பகவான் 7ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சுக்கிர பகவான் 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அப்படி நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டத்துல முடிஞ்சா இன்னைக்கு 12ஆம் தேதி ஏப்ரல் மாசம் 12ஆம் தேதி நிறைஞ்ச பௌர்ணமி, முடிஞ்ச கிரிவலம் போய் சுத்திட்டு வாங்க. இல்லை கரெக்டா வீட்டில இருந்தே கரெக்டான்றது அண்ணாமலாரிய வச்சு தரிசனம் பண்றது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது. எப்படியோ மொத்தத்துல உங்களுக்கு வந்து குரோதி வருடத்தை விட உங்களுக்கு வந்து இந்த விசுவாவசு வருடத்துடைய பிறப்பு உங்களுக்கு சூப்பரா இருக்க போது. இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்க போறாரு. மொத்தத்துல இதுக்கு மேல உங்களுடைய வாழ்வாதாரம் நீங்க சூப்பரா இருக்க போறீங்க. நீங்க நினைச்ச மாதிரி நீங்க வாழ போறீங்க. சரிங்களா? இது வரைக்கும் மத்தவங்களுக்காக வேண்டி நீங்க வேலை செஞ்சீங்க, இதுக்கு மேல உங்களுக்காக வேண்டி மத்தவங்க வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைமை கண்டிப்பா உங்களுக்கு மாறப்போகுது. இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.